Welcome to Athiyan Institute. ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு TET Exam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஆன்லைன் Test Batch நம்மளோட அதியன் இன்ஸ்டியூட் சார்பாக டிசம்பர் சிக்ஸ்டீன்த்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு ஹண்ட்ரட் டேஸ்க்கு ஃபஸ்ட்டு ஷெடியூல் கொடுத்து நம்ம டெஸ்ட் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறமா ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ இது TET paper one and paper two ரெண்டுக்குமே தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்மளோட ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்க போகுது, அதே மாதிரி பிடிஎஃபாக எப்படி கொடுக்க போகிறோம், ரேங்க் லிஸ்ட்லாம் எப்படி பார்க்குறது அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்மளோட அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு எப்போ நடக்கும், நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குறீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் ப்ரீவியஸ் வீடியோலேயும் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன், ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது ஒரு நியமனத்திற்கான தேர்வு இல்லை, அது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட். சரிங்களா? ஸோ இது பாஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸாம் எழுதி தான் வேலைக்கு போக போகிறோம். இது கம்பல்சரியாக நடக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி சி டெட்லாம் வருஷத்துக்கு ரெண்டு தடவை நடத்துகிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி நியர்பை ஸ்டேட் ஆந்திராவில் ஆசிரியர் தகுதி தேர்வு வருஷத்துக்கு ரெண்டு தடவை நடத்துகிறாங்க. ஓகே, இயர்லி ஒன்ஸாவது நடத்தணும். போன இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னும் நடக்கலை. ஸோ அதுக்கே நேரம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கணும். சரிங்களா? திரும்ப சொல்கிறேன், இது வந்து கம்பல்சரியாக நடக்கணும். ஏன் நடக்கணும் அப்படின்னா, இது போஸ்டிங்க்கு மட்டும் இல்லை, ப்ரொமோஷனுக்கும் இதுதான். ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணவங்களுக்கு தான் ப்ரொமோஷனில் முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஸோ அதுக்காகவும் நடக்கணும். மைனாரிட்டி ஸ்கூல்ஸ், மிச்ச கம்யூனிட்டி ஸ்கூல்ஸ்லாம் இருக்குது, அதில் வந்து இந்த TET exam post pass பண்ணதை வச்சே தான் போஸ்டிங் போடுறாங்க. ஸோ அதுக்காகவும் நடக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே மாதிரி ஆல்ரெடி இப்போ நியமன தேர்வு எழுதி பாஸ் பண்ணவங்களுக்கும் இப்போ போஸ்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க, பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஆதி திராவிடர், அதாவது வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங் இப்போ போட்டாங்க. ஸோ அடுத்து ஒவ்வொருத்தவங்களுக்காக போட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க பிடி அசிஸ்டன்ட் முடித்ததுக்கப்புறமா எஸ்ஜிடிக்கும் போஸ்டிங் போட போட்டுருவாங்க. ஜூனுக்குள்ளே, ஜூன் அதிகபட்சம் ஜூனில் அவங்களாம் போஸ்டிங் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதனால் குழப்பிக்க வேணாம். ஆசிரியர் தகுதி தேர்வு நடக்கணும். எப்போ சார் நடக்கணும் அப்படின்னா, இப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கணுங்க, இப்போயே கொடுத்துருக்கணும். இல்லைன்னா இந்த ஒரு ஃபிஃப்டீன்த்துக்குள்ளேயோ இந்த மந்த் எண்டுக்குள்ளேயோ நோட்டிஃபிகேஷன் கொடுக்கலாம். ஸோ அப்படி கொடுத்தா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிப்ரவரி ஏப்ரல் நடக்கணும். பிப்ரவரியில் அவ்வளோ அவசரமாக நடத்த வேண்டிய அவசியம் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு இப்போ இல்லை. அதனால் ஏப்ரல் தான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அதனால தான் ஷெடியூல் மார்ச் வரை இப்போ கொடுக்குறோம். ஓகேங்களா? இன்கேஸ் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து பிப்ரவரியிலே எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டாலும் பாசிபிலிட்டி இருக்குது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ். சரிங்களா? ஸோ அப்போ ஷெடியூலை சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம், அதில் மாற்றம் இல்லை. ஸோ அதுக்கு அவசியம் இல்லை. ஸோ ஏப்ரலில் தான் நடக்கணும். ஓகே, ஸோ நோட்டிஃபிகேஷன் இந்த மந்த் எண்டுக்குள்ளேயோ இல்லை ஜனவரி ஃபிஃப்டீன்த்துக்குள்ளேயோ நோட்டிஃபிகேஷன் கொடுத்துடலாம். நமக்கு கம்பல்சரியாக TET நடக்க போது ஏப்ரல் மந்த்துக்குள்ளே. இப்போ மார்ச்சில் எப்பயுமே நமக்கு எக்ஸாம் நடக்காது, பொது தேர்வுகள் நடக்குது இல்லையா, பப்ளிக் எக்ஸாம் நடக்கிறனால மார்ச்சில் எக்ஸாம் இருக்காது. ஸோ பிப்ரவரி இல்லைன்னா ஏப்ரல் தான் எப்பயுமே நடக்கும். ஸோ அதனால் ஏப்ரல் தான் பாசிபிலிட்டி நைன்டி நைன் பர்சன்டேஜ் இருக்குது. பிப்ரவரியில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பாசிபிலிட்டி இருக்குது. அதுவுமே டிசம்பர் ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே வந்துருச்சு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தா பாசிபிலிட்டி இருக்குது. சரிங்களா? ஸோ அவ்வளோ அவசியம் இல்லை, ஏப்ரலில் தான் நடக்கணும். ஓகே ரைட், நம்ம Test Batch பற்றி பார்ப்போம். நான் சொன்ன மாதிரி paper one and paper two ரெண்டுக்குமே தான்.
டிசம்பர் சிக்ஸ்டீன்த் மண்டே திங்கட்கிழமை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஹண்ட்ரட் டேஸ்க்கு ஷெடியூல் இருக்க போகுது, நூறு நாட்களுக்கு ஷெடியூல் இருக்க போது எல்லா சப்ஜெக்ட்டுமே கொடுக்க போகிறோம். இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆசிரியர் தகுதி தேர்வு படிக்கிறவங்க நிறையா குழப்பிக்கிறீங்க. எல் இப்போ நம்ம ஷெடியூல் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ஷெடியூலை வந்து ஆல்ரெடி படித்து ரிவிஷன் பண்ணுறது தான் டைம் இருக்குது. ஏன்னா அவ்வளோ பெரிய ப்ரா ஷெடியூல் அப்படி இருக்கும் ப்ராசஸ். ஏன்னா அந்த புதுசாக படிக்கிறவங்களுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவீங்க. ஸோ எக்ஸாம் வரப்போது குறைந்த நாட்கள் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் படிக்க வேண்டிய மெத்தட்ஸே வேறு, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். பேப்பர் டூ படிக்கிறீங்க அப்படின்னா எதெல்லாம் படித்தா போதும், இதை மட்டும் மொதல் படிங்கன்ற மாதிரிலாம் நம்ம அந்த வீடியோஸில் டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, நூறு நாட்களுக்கு ஷெடியூல் கொடுக்க போகிறோம். Paper one and paper two ரெண்டுக்குமே ஷெடியூல் கொடுக்குறோம். பிடிஎஃபாகவே அந்த ஷெடியூலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் நம்ம டெஸ்ட் பேட்சை பற்றின டீட்டெயில் ஃபுல்லாக சொல்லிடுறோம். அதை பார்த்து அதுக்கப்புறமா நீங்கள் வேணுன்றவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு இல்லையா, நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க, கால் பண்ண வேணாம். எங்களுக்கு Test Batch வேணும் சார் அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுங்க. பேப்பர் ஒன்றுக்கு வேணும், பேப்பர் டூவில் சோசியல் சயின்ஸ் வேணும், பேப்பர் டூவில் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் வேணும். ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஷெடியூல் கொடுத்துருவாங்க, அதை பற்றின டீட்டெயில் கொடுத்துருவாங்க. நீங்கள் வேணுன்றவங்க ஜாயின் பண்ணி படிக்கலாம். அதர்வைஸ் மற்றவங்க இந்த ஜாயின் பண்ணி தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஷெடியூலை எடுத்து டவுன்லோட் பண்ணி அந்த ஷெடியூல் படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வேலைக்கு போகிறவங்க இப்போ இருந்தே கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம். இருக்க இருக்க டெட்டுன்றது கடினமாகிட்டே போகும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் முன்னாடியே பாஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. டெட்டுன்றது ஒரு தடவை பாஸ் பண்ணால் போதும். ஸோ அதனால் பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுக்குமே எலிஜிபிள் ஆனவங்க ரெண்டையுமே அப்ளை பண்ணி ரெண்டையுமே சேம் டைமில் பாஸ் பண்ணுறது ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ரைட், ஷெடியூல் பார்த்துருமா? கவனிங்க, ஷெடியூல் பார்ப்போம். இதுதான் நம்மளோட ஷெடியூல். டிசம்பர் சிக்ஸ்டீன்த்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது maths and science paper two maths and சயின்ஸ்க்கான schedule. So paper one அதே மாதிரி பேப்பர் டூவில் சோசியல் சயின்ஸ்க்கான ஷெடியூல் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. பட் இருந்தாலும் இதை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற ஒரு டென் ஒரு ஒன் வீக்குக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அதுலேயும் ப்ராசஸ் இருக்கும். ஸோ பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, கவனிங்க. December sixteenth Monday first test, test ஒன்னில் என்ன கொடுக்க போகிறோம்னா tamil அண்ட் இங்கிலீஷ் ரெண்டையுமே மெர்ஜ் பண்ணி கொடுக்க போகிறோம். சிக்ஸ்த்தில், அதாவது சிக்ஸ்த்தில் ஸ்டார்ட் பண்ணுறோம், சரிங்களா? தெரியல, பேப்பர் டூ சிக்ஸ்த்தில் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரை படிக்கணும். கொஷின் டுவெல்த்து வரைக்குமே கேட்குறாங்க. சில இதில் டென்த்து வரை படித்தா போதும். ஓகே, ஸோ சிக்ஸ்த்து டு சிக்ஸ்த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். பேப்பர் ஒன்றுன்றது ஒன் டு ஃபிஃப்த்து படிக்கணும். பேப்பர் ஒன்றுக்கு லாஸ்ட்டில் இருக்குங்க அந்த ஷெடியூலில் கடைசியாக அந்த ஒன் டு ஃபிஃப்த்து மட்டும் டெஸ்ட்டு வைப்போம். ஸோ நீங்கள் இப்போ இது சிக்ஸ்த்துலேருந்தே தான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? அந்த ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே, பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னா tamil அண்ட் இங்கிலீஷ் சிக்ஸ்த்தில் முதல் அஞ்சு இயல்கள் யூனிட்ஸ் மட்டும் ஒரு நூறு கொஷினுக்கு டெஸ்ட் இருக்கும். ஓகே, புரியுதுங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறமா ஒரு த்ரீ டேஸ் டைம் கொடுக்க போகிறோம். ஒரு மூன்று நாட்கள் படித்ததுக்கப்புறமா நாலாவது நாள், இந்த நாலாவது நாளை சேர்த்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஏன்னா மூணு நாள் படித்ததுக்கப்புறமா நாலாவது நாள் நீங்கள் ஈவினிங்கில் எப்பயுமே டெஸ்ட்டு நம்ம ஈவினிங்கில் சிக்ஸ் தேர்ட்டிக்கு அட்டன் பண்ணுற மாதிரி தான் கொடுக்க போகிறோம். ஆன்லைன்லேயும் சரி பிடிஎஃபாகவும் சொல்லி சிக்ஸ் தேர்ட்டிக்கு அட்டன் பண்ணுற மாதிரி கொடுக்க போகிறோம். அப்படி பார்த்தா இந்த மூன்று நாட்கள் முடிச்சு நாலாவது நாள் ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் வரப்போகுது. அப்போ அந்த நாலு நாளுமே நீங்கள் சேர்த்து படிக்கலாம்னு சொல்ல வரேன், புரியுதுங்களா? ஸோ அப்போ படிச்சீங்கன்னா இதை கொஞ்சம் டெப்த்தாக படிக்க முடியும். அப்போ அந்த டெஸ்ட் டூ என்ன இருக்குது பாருங்கள். மேக்ஸ் அண்ட் சயின்ஸாக இருந்தால் இங்கே மேக்ஸ்லேயும் சயின்ஸ்லேயும் சேர்த்து அறுபது அறுபது கொஷின் கேட்பாங்க இல்லையா? ஸோ அதனால் மேக்ஸ் அண்ட் சயின்ஸு சேர்த்து டெஸ்ட்டு கொடுக்க போகிறோம். நம்ம ஒரு நூற்றி ஐம்பது கேள்வி, ஏன்னா அப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ண வசதியாக இருக்கும். ஸோ ஒன் ஃபிஃப்டி கொஷினுக்கு இருக்கும். ஓகே, மேக்ஸ் அண்ட் சயின்ஸில் பாருங்கள், ஒரு ரெண்டு டாபிக் நம்பர் சிஸ்டம் ஏபிஜிபி ரெண்டும் சேர்த்து இருக்கு இல்லையா? ஸோ ரெண்டு கொடுக்க போகிறோம். சயின்ஸை பொறுத்தளவில் ஃபிசிக்ஸ், ஃபிசிக்ஸில் ஒரு அஞ்சு டாபிக் ஒன் டூ ஃபைவ், அது என்ன படிக்கணும் எப்படி படிக்கணும் அதெல்லாம் நம்ம கொடுத்துருவோம் உங்களுக்கு. டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க இதை பற்றி நம்ம வீடியோ ஃபிசிக்ஸ் வீடியோ நம்ம Athiyan institute physics where to study video போட்டிங்கன்னா பேப்பர் டூக்கு வந்துடும். ஸோ அதில் அந்த ஃபஸ்ட்டு அஞ்சு யூனிட் என்னவோ அதை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஜாயின் பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, right. அடுத்தது ஒரு ஒன் டே கேப்பில் சைக்காலஜி டெஸ்ட்டு, சைக்காலஜி டெஸ்ட்டு இருக்கும். சோசியல் சயின்ஸ் மேஜராக இருந்தால் டெஸ்ட் டு சோசியல், சோசியலில் ஹிஸ்ட்ரி, நீங்கள் வரலாறு மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும் ஒரு அஞ்சு யூனிட். ஸோ இந்த ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகே, பேப்பர் ஒன்னாக இருந்தால் ரெண்டுமே சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஷெடியூலில் பாருங்கள். ஓகே, ஸோ இப்படி தான் நம்ம டெஸ்ட் இருக்க போகுது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு tamil அண்ட் இங்கிலீஷ், அடுத்தது மேக்ஸ் அண்ட் சயின்ஸ், சோசியலாக இருந்தால் சோசியல், அடுத்து சைக்காலஜி டெஸ்ட். ஸோ இந்த ஆர்டரில் தான் போகும் ரிப்பீட்டடாக. அடுத்து பாருங்களேன், அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்தது டெஸ்ட் நம்பர் ஃபோரில் பழையபடி சிக்ஸ்த்தில் அந்த கடைசி நாலு யூனிட், ஆல்ரெடி அஞ்சு யூனிட் எழுதிட்டீங்க, இப்போ கடைசி நாலு யூனிட். அதே மாதிரி இங்கிலீஷில் கடைசி மூணு யூனிட். ஸோ அந்த மாதிரி டெஸ்ட் இருக்கும். அடுத்ததாக பழையபடி மேக்ஸில் ரெண்டு டாபிக், சயின்ஸில் ஃபிசிக்ஸில் ஆறு டு பத்து ஆல்ரெடி ஒரு அஞ்சு யூனிட் எழுதியாச்சு, இப்போ ஒரு அஞ்சு யூனிட், அவ்வளோதான் ஃபிசிக்ஸ் முடிச்சிடும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு டெஸ்ட்டு ஃபாலோ ஆக போகுது. ஓகே, நம்ம டெஸ்ட்டு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னா கவனிங்க. நம்மளோட டெஸ்ட் ஆன்லைன்லேயும் கொடுக்க போகிறோம், பிடிஎஃபாகவும் கொடுக்க போகிறோம். சரிங்களா? பிடிஎஃப் டெஸ்ட்டாகவும் கொடுத்துருவோம், ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் கொடுத்துருவோம். அது என்ன சார் ஆன்லைனில் அப்படின்னா, நமக்குன்னு ஒரு வெப்சைட் லிங்க் இருக்குது. அந்த வெப்சைட் லிங்க் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதில் நீங்கள் லாகின் பண்ணி ஆன்லைனில் டெஸ்ட்டு எழுதணும். ஸோ ஆன்லைனில் இப்போ ஒரு நூறு கொஷின் வருதுன்னா அந்த நூறு கொஷின் அப்படியே இருக்கும். நீங்கள் tet exam எழுதிருப்பீங்க இல்லையா? சார் tet exam bank எக்ஸாம்லாம் இருக்கும். ஆன்லைனில் நாலு ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணால் போதும். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்து அடுத்த கொஷின். ஸோ இந்த மாதிரி அட்டன் பண்ணி அந்த கொஷினை கடைசியாக ஃபைனல் சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா, எதுக்காக இந்த ஆன்லைனில் நம்ம நடத்துகிறோம் அப்படின்னா, நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது ஃபைனலாக லாஸ்ட் எல்லா கொஷினும் அட்டன் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா ரிசல்ட் வந்துடும். உடனே ரிசல்ட் வந்துடும். எப்படி வந்துடும் அப்படின்னா, நீங்கள் எத்தனை மார்க் எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு முன்னாடி இருக்கவங்க நல்ல மார்க் யார் எடுத்திருக்கா, உங்களுக்கு அப்புறம் என்ன மார்க் எடுத்திருக்காங்க, நீங்கள் எந்த ரேங்க்ல இருக்கீங்க அப்படின்னு ரேங்க் லிஸ்ட் காமிச்சிரும். ஸோ ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எவ்வளோ எந்த அளவுக்கு நம்ம படிக்கிறோம்னு தெரியணும். அப்போ தான் நம்ம அடுத்து அவங்களோட போட்டி போட்டு படிக்க முடியும். ஸோ அப்படியே ரேங்க் லிஸ்ட் ஆன்லைனில் அட்டன் பண்ணும்போது ரேங்க் லிஸ்ட் கொடுத்துரும் வர்றனால நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி படிக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். ஸோ ரேங்க் லிஸ்ட் வர்றதுக்காக நீங்கள் ஆன்லைனில் கம்பல்சரியாக எழுதணும். ஸோ இந்த ஆன்லைனில் இப்போ ஒரு நூறு கொஷின் நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்க அப்படின்னா அதே கொஷினை பிடிஎஃபாகவும் கொடுத்துருவோம். அதே கேள்விகள் தான் பிடிஎஃபாக ஏன் சார் கொடுக்குறீங்க அப்படின்னா, இன்கேஸ் ஃப்யூச்சரில் நீங்கள் திரும்ப ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்குலாம் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஆன்லைன் டெஸ்ட்டு நீங்கள் திரும்ப திரும்ப எழுதிக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு தடவை அஞ்சு தடவை கொடுத்துருப்போம், நீங்கள் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தடவை படிச்சுட்டேன், ரெண்டாவது தடவை, ஸோ இப்படி ஒரு அஞ்சு தடவை திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக எழுதிக்கலாம். இருந்தாலும் பிடிஎஃபாக கொடுக்கும்போது பேஜஸ் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் இல்லையா? அதுக்காக பிடிஎஃபாக கொடுக்க போகிறோம். ஓகே, ஸோ ரெண்டு மெத்தட்லையும் இருக்கும். எப்போ சார் எப்போ சார் நடக்குன்றதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஷெட்யூல் அன்னைக்கு ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி பிஎம்முக்கு உங்களுக்கு ஆன்லைன்லேயும் வந்துடும், பிடிஎஃபாகவும் கொடுத்துருவோம். ஓகே, ரெண்டுமே வந்துடும். அடுத்தது என்ன லாங்குவேஜில் சார் இருக்கும்? எக்ஸாமில் எழுதுகிற மாதிரி இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுலேயுமே இருக்குங்க. எப்படி எக்ஸாம் நீங்கள் tet exam போய் எழுதும்போது த ஒரு கொஷின் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் இருக்கு இல்லையா, அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா கேள்விகளும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் இருக்க போகுது. ஓகே, புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இதுதான் நம்மளோட ஆன்லைன் டெஸ்ட்டோட டீட்டெயில். நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் தகுதி தேர்வு தேவைப்படுது அப்படின்ற, அதாவது இந்த Test Batch தேவைப்படுது அப்படின்றவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறோம். மிச்சவங்க நம்ம ஷெடியூலை டவுன்லோட் பண்ணுங்கள். நீங்கள் பேப்பர் ஒன்னாக இருக்கட்டும், பேப்பர் டூவில் maths and science, social science, யா நீங்கள் என்ன படிக்கிறீங்கனாலும் அந்த ஷெடியூலை டவுன்லோட் பண்ணிட்டு அப்படியே அந்த ஷெடியூல் படி ப்ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்க ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி படிக்கணும், சைக்காலஜிக்கு சிலபஸ் என்ன, ஸோ இது எல்லாமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. போஸ்டிங் அடுத்து எப்போ சார் இருக்கும் அப்படின்ற கேள்விக்கு பதில் சொல்கிறேன். அதுவும் அடிக்கடி சொல்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் நடக்கும். ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி எப்பயுமே உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் போஸ்டிங் அறிவிப்பாங்க. அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்றப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசியில் உங்களுக்கு உங்களுக்கு போஸ்டிங்க்கான அறிவிப்புகள் டிஆர்பியாக இருக்கட்டும், யூஜிடிஆர்பியாக இருக்கட்டும், எஸ்ஜிடியாக இருக்கலாம் இருக்கலாம் இருக்க பாசிபிலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. சரிங்களா? அதனால் தகுதி தேர்வு பாஸ் பண்ணாலும் பாஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஓகே, நல்லபடியாக படிங்க, ஷெடியூலை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஃபிசிக்ஸ் அது புரியலை, ஹிஸ்ட்ரி என்ன சார் ஒன் டூ ஃபைவ் போட்டிருக்கீங்க எங்களுக்கு புரியலை அப்படின்றவங்க அதுக்கான வீடியோஸ் இருக்குது, சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கும். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ண சொல்கிறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், வேர் டு ஸ்டடி, ஹிஸ்ட்ரி எப்படி படிக்கணும், வரலா சாரி ஜாக்ரஃபி எப்படி படிக்கணும் சோசியலில், அதே மாதிரி சயின்ஸில் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எல்லாமே எப்படி படிக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த ஒவ்வொன்றையும் அந்த ஸ்கூல் புக், ஏன்னா புக்கு இல்லாதவங்களுக்காக புக்கோட அட்டாச்மெண்ட் அந்தந்த பேஜஸ் எது எதுக்கு எது படிக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம லிங்க் கொடுத்துருக்கோம். அந்தந்த வீடியோஸில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ புக்கு இல்லாதவங்க அதெல்லாம் டவுன்லோட் பண்ணி அந்தந்த யூனிட்ஸை மட்டும் அப்படியே படிச்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி சைக்காலஜியை பொறுத்தளவில் நம்மளே சைக்காலஜி வீடியோவில் பிடிஎஃப்லாம் கொடுத்துருக்கோம். அந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி கூட உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ நல்லபடியாக படிங்க, எக்ஸாமில் பாஸ் பண்ண பாருங்கள். Okay, all the best, thank you.